இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Ranipet மாவட்டம் ஆற்காட்டில் நடைபெற்ற பாலாறு திருவிழாவில் சிவவாத்தியங்கள் முழங்க ஆற்றுக்கு சிவாச்சாரியர்கள் அபிஷேகம் செய்து ஆரத்தி காட்டினர். தமிழகத்தில் இருநூற்று இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் பாய்ந்து ஓடும் பாலாற்றிற்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் ஆற்றால் விவசாயம் செழிக்க வேண்டியும் இந்த ஆரத்தி எடுக்கப்பட்டது. முன்னதாக வேப்பூர் பொன்னியம்மன் ஆலயத்திலிருந்து மேளதாளம் மற்றும் சிவ நடனத்தோடு ரத யாத்திரை நடைபெற்றது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.